ஆமா. அது நெறைய பேர் வாயில சொல்லி நானே கேட்டிருக்கேன். கேள்விப்பட்டும் இருக்கேன். நெறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, எந்த சொந்தக்காரனும் வந்து உதவ மாட்டான். நமக்கு ஒண்ணுன்னா எவனும் வரமாட்டான். சொந்தக்காரங்களே வேஸ்ட்டுன்னு அடிக்கடி சொல்றாங்க தான். அவங்க கிட்டலாம் எனக்கு ஒரு விஷயம் கேட்கணும்னு தோணும். அப்படி நம்ம எத்தன சொந்தக்காரங்களுக்கு போய் நிக்கிறோம்? ஒரு பண உதவியா இருக்கட்டும், மன கஷ்டமா இருக்கட்டும், குடும்பத்துல ஒரு பிரச்சனையா இருக்கட்டும், நான் இருக்கேன், நான் வந்து உங்களுக்கு பண்றேன் அப்படின்னு நாம எத்தன பேருக்கு சொல்லியிருப்போம்? சொல்லுங்க. ஈவன் ஒரு கால் பண்ணி நம்ம ஒரு சொந்தக்காரங்களுக்கு பேசியிருப்போமா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஏதாவது தேவைப்படுதா? என்னால முடிஞ்சது ஏதாவது இருந்தா சொல்லுங்க, நான் செய்யறேன்னு நாம எத்தன பேர்கிட்ட கேட்டிருப்போம்? அப்படி நாம யார்கிட்டயாவது கேட்டிருந்தா தானே நமக்கு ஒருத்தவங்க செய்வாங்க. அவ்ளோ ஏன், இப்ப சில பேர்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, சில பேர் இல்ல நெறைய பேர், ஈவன் என்ன கூட எடுத்துக்கோங்க. நெறைய பிஸி ஷெட்யூல் இருந்தா கூட, இவங்களுக்கு வந்து இந்த ஃபங்ஷன் இருக்கு, நம்ம மிஸ் பண்ணக்கூடாது, போணும். அவங்க ஒரு ஒரு கெட்டது நடந்துருச்சு. அவங்க வீட்ல நம்ம அத மிஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பா நம்ம போணும். ஏன் சொல்றோம்? ஏன்னா நமக்கு அவங்க வந்திருப்பாங்க. நம்மளும் அவங்களுக்கு போகணுங்கிற எண்ணம். சில பேர் வந்து, இல்ல இந்த ஃபங்ஷனுக்கு போயே ஆகணும். ஏன்னா, அப்பதான் அவங்களும் நமக்கு வருவாங்க. அப்படிதாங்க லைஃப். நமக்கு வந்தாதான் நாம போவோம். நாம போனாதான் நமக்கு வருவாங்க. அந்த மாதிரிதான். நாம யாருக்காவது உதவி பண்ணாதான் நமக்கு யாராவது உதவி பண்ணுவாங்க. நாம யாருக்காவது ஒரு பிரச்சனைன்னா போய் நின்னாதான் நமக்கு யாராவது எதனா ஒண்ணுன்னா வருவாங்க. அப்படிதான். நாம மட்டும் எதுவுமே செய்ய மாட்டோம் சொந்தக்காரங்களுக்கு. ஆனா அவங்க மட்டும் நமக்கு செய்யணும்னா இது எப்படிப்பட்ட லாஜிக் நீங்களே சொல்லுங்க. அதனால சொந்தம் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப நல்ல விஷயங்க. அந்த விஷயத்த நம்ம அந்த உறவை மிஸ் பண்ணக்கூடாதுன்னா நாமளும் செய்யற இடத்துல இருக்கணும். அப்பதான் அந்த கேள்வி கேட்கறதுக்கான தகுதி நமக்கு இருக்கு.